ரொம்ப மரியாதை. ஏண்டா 2 நாள் லீவ் கேட்டு 4 நாள் கழிச்சு வந்திருக்கேன், எங்கடா போயிருந்த?
அம்மா எப்ப வந்தீங்க?
ஒரு மணி நேரம் ஆச்சு.
அம்மாவுக்கு ஹார்லிக்ஸ் போட்டு கொண்டு வரட்டுங்களா?
டேய், என்னடா கேட்டுக்கிட்டே இருக்கிற போய்கிட்டே இருக்கிறேன், எங்கடா போயிருந்த?
குடும்பத்தோட கோயிலுக்கு வர்றதா வேண்டிக்கிட்டேங்க.
என்ன விசேஷம்?
பையனுக்கு மொட்டை அடிக்கிறதா வேண்டிக்கிட்டேங்க.
எதுக்குடா பையனுக்கு பட்டு அடிக்கிறத வேண்டிக்கிட்ட?
சம்சாரத்துக்கு அடிச்சா நல்லா இருக்காதுங்க, அதான் பையனுக்கு அடிக்கிறதா வேண்டிக்கிட்டேன்.
டேய் போடா, போய் வேலையை பாரு போடா.
ஆமா, இங்க வேலையை பார்த்துட்டாலும் தீந்துரும்.
எல்லாம் என் சாப்பாடுறா.
செருப்பாலே அடிக்கணும்டா. இந்த பில்டிங் குள்ள உன்னை கொண்டு வந்து நான் குடி வச்சனே, அதுக்கு என்ன செருப்பாலேயே அடிக்கணும்டா. இந்த சென்னை மாநகரத்திலே இப்படிப்பட்ட ஒரு சிறப்பான பில்டிங் குள்ள, அதுவும் நான் இருக்கும் போதே நீ கழுத மாதிரி கத்துறியே, இந்த மாதிரி நீ கத்துனேன்னா இதுங்கெல்லாம் இங்க பாரு, தர்மாஸ்பத்திரில கால் போனவன் கை போனவன் படுத்த மாதிரி படுத்திருக்கான். இதுகளே இப்படி படுத்து நீ இந்த மாதிரி கத்துனேன்னா என் பில்டிங் குள்ள லட்சுமி எப்படா வருவா, இல்ல எப்படி வருவான்னு நான் கேக்குறேன். வரக்கூடாதுன்னே முடிவு பண்ணிட்டீங்களா?
சொன்னேங்க, பாட வேணாம்னு சொன்னேங்க, பாடினா வீட்டுக்காரர் வந்துருவாருன்னு சொன்னேங்க. டேய் சொல்றேன், கையில கிட்டாரை வச்சுட்டு பெரிய நெப்போலியன் நினைப்பு.
நிறுத்துறா, இவர் பெரிய யோக்கியரு.
அடாடாடாடாடா, தினம் இதே தொல்லையா போச்சு.
ஏய், யாரடா சொல்ற?
அவனுங்கள அவனுங்க பாடுறானுங்களா இல்ல நாங்க படுக்கட்டுமா? ரெண்டுல ஒண்ணு கேட்டு சொல்லுங்க.
யார் நானு? எனக்கு இதாண்டா வேலை, போய் பாடுறா.
சரி,
இது அவனுக்கு ரூம்டா, உன் ரூம் எதுடா?
இங்க இருந்துச்சுங்க.
திரும்ப யாரா நீ?
நான் 9 வருஷமா இங்கேயே படுத்திருக்கேங்க, தெரியல?
அட நீயாடா?
ஆமாடா.
இவனுங்களுக்கு தான் வேலை கிடையாது, வெட்டி கிடையாது, தண்ணி தொலைச்சுட்டு இருக்குது. அவன் அவன் காலையில எந்திரிச்சு வேலைக்கு போக வேண்டாமா?
அதுவும் நல்லா பாடினா கூட பரவாயில்லைங்களே.
ஏண்டா வேலை வெட்டி இல்லாம தான் சும்மாவே உட்கார்ந்துட்டு இருக்கீங்களே, தேனாம்பேட்டை கார்னர் தான் மிலிட்டரிக்கு ஆள் எடுக்கிறாங்களே, போய் சேருங்களேன்டா.
ஏய், பல்லுகள்ல சுளிக்க போகுதுடி.
டேய் செல்வம், நீ இந்த வேலையெல்லாம் செய்யறது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கலடா. எனக்கு எவ்வளவு வருத்தமா இருக்கு தெரியுமா?
அதெல்லாம் நீ கண்டுக்காத. உனக்கு பெரிய பாடகனான்னு ஆசை, எனக்கு நான் படிச்ச படிப்புக்கு உண்டான வேலை கிடைக்கல. பொய் சொல்ல திருடல, ஒரு நாளைக்கு 2ஓ 3ஓ கிடைக்குது. இதுவும் இல்லைன்னா 3 வேளையும் சோத்து கஞ்சி தான். ஆமா, அந்த அபஸ்வரம் ராம்ஜியை பார்க்க சொன்ன பாத்தியா?
ஓ பாத்தனே. இப்பவே 2 பேரும் இருக்கிறாங்க, அவங்க போயிட்ட உடனே உன்னை சேர்த்துக்கிறேன்னு சொன்னாரு. 2 பாட்டு வேற பாடி காமிச்சேன்டா, நல்லா இருக்குன்னு சொன்னார் வாய்ஸ்.
என்ன பாட்டு பாடின?
லா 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 லா
ரோட்ல பாத்து போங்கடா, பாடிக்கிட்டு போறீங்களா ஸ்டூபிட்.
வேற என்னம்மா வேணும்?
வேற என்ன இருக்கு?
கட்லெட்டு, ஆம்லெட், ஊத்தப்பம்.
அப்புறம் உனக்கு ஏதாவது வேணுமா? எனக்கு ஒண்ணும் வேண்டாம். எனக்கு கூட ஒரு கட்லெட் போதும்.
சரிம்மா.
சாப்பிடுறீங்களா? சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
போய் டாடி.
ஒண்ணும் இல்ல, அந்த மடையன் போன் பண்ணியிருந்தான்.
மடையனா?
அவன் தாம்மா உங்க அப்பன். உன்னை இப்பவே கொண்டு வீட்டுல விட சொன்னான். அதெல்லாம் முடியாது, நாளைக்கு தான் கொண்டு விடுவேன்னு போனை வச்சுட்டேன். நீங்க சாப்பிடுங்க. டேய் நல்லா கவனிடா.
அதான் கவனிக்கிறோம்ல.
அடிச்சு அடிச்சு விடாதடா. நல்லா கவனிங்க சார்.
கவனிக்கிறேன்.
நீங்க சாப்பிட்டுட்டே இருங்க, நான் கீழே போறேன்.
சரி டாடி.
அம்மா கட்லெட் போட்டு எடுத்துட்டு வரேன்.
ஓகே, சீக்கிரம் வா.
ஏண்டா இந்நேரத்துக்கே கதவை சாத்திட்டு ரெண்டு பேரும் உள்ள என்னடா பண்றீங்க? நான் வீட்டுக்காரன் வந்திருக்கேன், இந்த காம்பவுண்ட்ல எவனாவது கொஞ்சமாவது மரியாதை கொடுக்குறீங்களா? டேய், வர்ற 5ஆம் தேதி வாடகை வரல, உள்ள இருக்கிற பாத்திர பண்டத்தை எல்லாம் தூக்கி வெளியே எறிஞ்சிருவேன். யாருப்பா
அவனுக்கிட்ட பாத்திரமாவது பண்டமாவது தூக்கி வெளியே வீசருக்கு, அவனுங்களை தான் தூக்கி வெளியே வீசணும். நீ வேற வாடகை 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 வாடகை.
டேய் புலம்புறியாடா? ஏண்டா புலம்ப மாட்ட? இந்த சென்னை நகரத்திலே இப்படிப்பட்ட ஒரு சிறப்பான பில்டிங்கை கட்டி மாசம் 30 ரூபா வாடகைக்கு விட்டுட்டு அதையும் நான் தவணை முறையில உங்ககிட்ட வசூல் பண்றேன் பாரு, அதுக்கு என் புத்தி இதால. டேய், வாடகை கொடுக்கணுமேங்கிற அக்கறை கொஞ்சமாவது மனசுல வேணும்டா. வயித்துக்கு சோறு திங்கிறீங்களா இல்ல வேற ஏதாவது? வாங்கண்ணே,
அட நீங்க ஏங்க வேற கத்திக்கிட்டு? இவனுங்க பீஸ் போன பல்பு பிஞ்சு போன தட்டி இதுகளையே மாத்த மாட்டேங்கிறானுங்க. இவனுங்க எங்கெங்க வாடகை கொடுக்க போறானுங்க? ஏய், வீட்டுக்காரர் நிக்கிறாரா? வெளியில வந்து பதிலாவது சொல்லுங்க.
வெளியே வர வேண்டாங்க, உள்ளேயே இருக்கட்டும். பதில சொல்ல சொல்லுங்க, நான் கேட்டு போயிடுறேன். பாத்தீங்களா, உள்ள இருந்து சத்தம் ஏதாவது வருதான்னு பாருங்க.
இப்ப பேச மாட்டானுங்க. நீங்க இந்த காம்பவுண்ட விட்டு போனா போதும், அதுக்கப்புறம் அவனுங்க பாட்டு என்ன ஆட்டம் என்ன.
பாடுவானுங்க ஐயா, ஏய்யா பாட மாட்டானுங்க? இந்த சென்னை நகரத்திலே இப்படி ஒரு சிறப்பான பில்டிங்கை கட்டி 30 ரூபா வாடகைக்கு விட்டுட்டு அதையும் தவணை முறையில என்ன அலைய விடுறானுங்களே, இவனுங்க இது மட்டுமா பாடுவானுங்க? யோ, பாடுறதுக்கு ஒரு மூஞ்சி வேண்டாம். நான் பாடுவையா 1000 பாட்டு அம்பிகாபதி மாதிரி. ஆனா ஊருக்குள்ள கலாட்டா வந்துடக்கூடாதேன்னு பாக்குறேன். இதுங்க மூஞ்சிங்களா? இதுங்க நல்ல இருட்டுல புடிச்ச குளக்கட்டைங்க மாதிரி.
அது எப்படி?
நீ பேசுறியா? டேய், அவனுங்களாவது 2 மாச வாடகை தான் பாக்கி, நீ 3 மாச வாடகைய மொத்தமா முழுங்கிட்டியே. இந்த சென்னை மா நகரத்திலே. ஏண்டா வாடகை கேட்டா எல்லாம் ஓடுறீங்களா? வர்றேன்டா, அடுத்த வாரம் வந்து உங்களை எல்லாத்தையும் பேசிக்கிறேன்.
அவங்க தான் பணம் இல்லாம கஷ்டப்படுறாங்களே, வீட்டுக்காரர் ஏன் சத்தம் போடுறாரு? அதுக்கு நாம என்னடி?
அண்டாக்கா கசம் அபுகா குகும் திறந்துடு சீசே.
என்னடா அது?
இது என்ன? இது என்ன? அண்ணா வாயை பொளக்குறாரு பாருங்க. இது என்ன?
100 ரூபா இந்த வீட்டுக்கு குடி வர்றதுக்கு முன்னால பார்த்தது.
இது என்ன?
என்ன கேட்டா நீதான்ப்பா சொல்லணும்.
நான் படிக்கிறேன், எல்லாரும் கேட்டுக்கங்க. திரு ரவி அவர்களுக்கு, உனக்கு தான். இன்று மாலை 7 மணி அளவில் எங்கள் பகுதியில் இருக்கும் அருள்மிகு கோணியம்மன் திருக்கோவில் கும்பாபிஷேக நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பாட வேண்டுகிறோம். இத்துடன் 100 ரூபாய் முன்பணம் அனுப்பியுள்ளோம்.
டேய், என்னால நம்பவே முடியலடா.
நம்புடா, இன்னைக்கு சாயங்காலம் கோவில நீ பாட போற.
நீ ரொம்ப அதிர்ஷ்டக்காரன்பா, முத முதல்ல பாடுற, அதுவும் கோயில்ல பாடுற. நீ கொடுத்து வச்சவன்பா.
ஆமா, பணம் மணி ஆர்டர்ல வரும், கவர்ல கொண்டு வந்திருக்கே. ஒருவேளை யாராவது.
அதோட முக்கியம், நமக்கு தேவை பணமும் ப்ரோக்ராமும் தானே.
இந்த ட்ரெஸ் போட்டுட்டு நான் எப்படா ப்ரோக்ராம் போறது?
இதை வேணா போட்டுக்கிறியா?
கிண்டலா பண்ற? நான் முத முதல்ல பாட போறேன், எப்படா போறது? ஒரு நல்ல ட்ரெஸ் வேண்டாமா?
ஒண்ணு செய்யலாமா? எய்த்து விட்டு கோலப்பு கிட்ட நிறைய ட்ரெஸ் இருக்கு, ஒண்ணு தள்ளிட்டு வரட்டுமா? இரு.
என்னடா அது? நான் முத முதல்ல பாட போறேன், மழை வரும் போல இருக்க.
ஒன்னும் கவலைப்படாத, மழையெல்லாம் வராது, கிளம்பு.
என்னங்கடா அளவு? ஏப்பா என்ன பிரசவமா? யார சொல்றான்?
உன்னதான்டா. என்னதான்டா? இல்லைங்க, என்னதாங்க,
ஏப்பா வழியில இப்படி துடிக்கிறான், நீ வெளியே உட்கார்ந்துட்டு இப்படி புஸ்தகம் படிச்சுட்டு இருக்கியாப்பா?
சும்மா நடிக்கிறாங்க.
ஆமா, வலியில் துடிக்கிறா நடிக்கிறாங்கிறீங்களா?
என்னங்க பின்ன, நேத்துக்கு ப்ரோக்ராம்ல அந்த துட்டு எடுத்துட்டு போய் ஹோட்டல்ல 15 பரோட்டா தின்னு இருக்கிறான்.
15 பரோட்டாவா?
17 பரோட்டா சாப்பிட்டவனே சும்மா உட்காந்துருக்கிறேன்.
என்னது 17?
2 ஜாஸ்தி.
நீங்க உருப்படவே மாட்டீங்கடா. அந்த பணத்துக்கு 2 மாசம் வாடகை கொடுத்துருக்கலாம்ல.
ஐயோ, அவனால கத்த முடியலீங்க, அதான்.
என்னப்பா எதிரொலியா? இவன் வேற. போயா தலைய பாரு, பிளே கிரவுண்ட் மாதிரி. இந்தியாவில நீங்க பிறந்திருக்க வேண்டிய தேவையே இல்ல.
ரவி உட்கார்ந்துருக்கான் பாரு. இந்தா வந்து வாங்க மாட்டீங்களோ?
நீ எதுக்கு இருக்க?
யாருகிட்ட இருந்துடா?
இருடா படிச்சு சொல்றேன்.
படியேண்டா.
அடடே.
யாரு?
அடடே, உனக்கு வந்த வாழ்வு பத்தியா? நேத்திக்கு அந்த கோயில்ல உன் கச்சேரியை கேட்டுட்டு உனக்கு ஒரு ரசிகை லெட்டர் போட்டிருக்கா. ராவோட ராவா.
ரசிகையா? அப்பா, என் பாட்டையும் கேட்டிருப்பா, என் பர்சனாலிட்டியும் பார்த்திருப்பா.
பாட்டுக்காக இந்த லெட்டர் வந்திருக்குன்னா ஓகே, ஆனா பர்சனாலிட்டிக்காக இந்த லெட்டர் வந்திருக்குன்னா உனக்கே தெரியும். அந்த லெட்டர் கொடு, டைரி எடு.
ஏண்டா?
எடுறா.
ம். ஐயோ.
டேய், இந்த 3 லெட்டர்ல இருக்கிற கையெழுத்தும் ஒரே மாதிரி இருக்கு பார்.
ஆமா, இந்த லெட்டர் எப்படி நம்ம வாசலுக்கு வந்தது?
என்ன கேட்டா எனக்கு எப்படிடா தெரியும்? ஆனா இந்த 3 லெட்டரையும் எழுதினது ஒரு பொண்ணு தான்.
அந்த டைரி எடு. முதல் ரசிகை.
என் பொம்பளை புருஷன் இருக்கானா?
அவர் வெளியே போயிருக்காருங்க.
அவன் இருக்க மாட்டானே, நான் வந்தா போயிருவானே. ரவி, நேத்தான் டிவியில பார்த்தேன், நல்லாவே பாடுறேன். நீ இவ்வளவு சிறப்பா பாடுவேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஆமா, பணம் ஏதாவது கொடுத்தானுங்களா?
செக் கொடுத்துருக்காங்க.
இன்னுமா மாத்தாம வச்சிருக்க?
பேங்க் இன்னும் திறக்கலீங்களே.
போய் திறங்கடா பேங்க, திறந்து வாடகை கடை கொண்டு வந்து குடுங்கடா. ஏண்டா டேய், இந்த பில்டிங்ல எவனாவது வாடகை கொடுக்கலாங்கிற அபிப்பிராயமாவது வச்சிருக்கீங்களா? இல்ல வாடகை கொடுக்கதான் வக்கில்லையே, அதுல என்ன குளியலு, அப்புறம் என்ன சோப்பு சோப்பு சோப்பு, உங்களுக்கு பக்கெட்டு பக்கெட்டு, உருளை வேறையாடா உருளை. எவனாவது வந்தீங்க ஒரே அடி. இனி எப்படா குளிப்பீங்க? இல்ல எப்படி குளிப்பீங்க என்ன? இனிமே குளிக்கிறதா இருந்தாலும் குடிக்கிறதா இருந்தாலும் கிணத்துக்குள்ள குதிங்க. ஏய், இந்த சென்னை நகரத்திலே இப்படிப்பட்ட ஒரு சிறப்பான பில்டிங்ல இனிமே எவனுமே குளிக்க கூடாதுடா. இருங்க, நாளைக்கு வந்து இந்த கிணத்தையும் மூடிடுறேன்.